வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
தப்பித் தவறியும் இந்த பொருட்களை மட்டும் தானமா கொடுத்துடாதீங்க. தானம் வழங்குவது ஒரு நல்ல செயல், ஒரு வகையான உதவியும் கூட. தானம் வழங்குவதன் மூலம் ஒருவரது புண்ணிய கணக்கு அதிகரிக்கும். இதுவரை தானமாக நாம் உணவு, பணம் மற்றும் இதர பொருட்களை வழங்குவோம். ஆனால் ஜோதிடங்களின்படி ஒரு சில பொருட்களை தானமாக வழங்கினால் வாழ்வில் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வீடியோவில் எந்த பொருட்களை எல்லாம் தானமாக வழங்கக்கூடாது என்று காணலாம். இதனை பார்த்து அந்த பொருட்களை தானமாக வழங்கும் பழக்கத்தை இனிமேல் கைவிடுங்கள். பழைய உணவுகள். பழைய உணவுகளை எப்போதும் தானமாக வழங்கக்கூடாது. ஒருவேளை அப்படி வழங்கினால் அது நீதிமன்ற வழக்குகள் மற்றும் வருமானத்திற்கு அதிகமான செலவை சந்திக்க வைக்கும். கூர்மையான மற்றும் ஆபத்தான பொருட்கள். கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற பொருட்களையும் தானமாக வழங்கக்கூடாது. இதுவும் துரதிருஷ்டத்தை வரவழைக்கும். குறிப்பாக இது தம்பதிகளுக்கு இடையே வாக்குவாதங்களை அதிகரிக்கும். உடைந்த பொருட்கள் அல்லது கிழிந்த துணிகள். உடைந்த பொருட்கள் அல்லது கிழிந்த துணிகளை தானமாக வழங்குவதை தவிர்க்க வேண்டும். சொல்லப்போனால் இந்த மாதிரியான பொருட்களை வாங்க யாரும் விரும்ப மாட்டார்கள். மேலும் இந்த மாதிரியான பொருட்களை வழங்கினால் அதுவும் துரதிருஷ்டத்தை தான் உண்டாக்கும்.
tv.com.
துடப்பம். ஜோதிடத்தின்படி துடப்பத்தை தானமாக வழங்குவது என்பது வீட்டில் இருக்கும் லட்சுமி தேவியை தானமாக வழங்குவதற்கு சமம். இது வீட்டில் பணப்பிரச்சனையை தான் வரவழைக்கும். பிளாஸ்டிக் பொருட்கள். பிளாஸ்டிக் பொருட்களை தானமாக வழங்குவதும் துரதிருஷ்டத்தை வரவழைக்கும். குறிப்பாக இந்த பொருட்களை தானமாக வழங்கினால் அது ஒருவரது வளர்ச்சியில் தடையை உண்டாக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.